ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருப்பியோ நமக. தமிழ் கூறும் நெஞ்சங்கள் தமிழ் சூரி சிவம் யூடியூப் சேனலை பார்த்து மகிழ்கின்ற, எனக்கு ஆதரவு தருகின்ற உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆத்ம சைதன்யத்தை வணங்குகின்றேன். இப்போ நான் ஏலக்காயை பயன்படுத்தி எப்படி வாழ்வில் முன்னேறுவது? பொதுவாக ஏலக்காய் என்பது அது வந்து ஒரு வசிய பொருள். அது வந்து எப்படி சொல்லும் அப்படின்னா, அது ஒரு பிரின்ஸ், அது ஒரு டாமினேஷன் பவர். அதுக்குள்ளர தன்னோடு யாரெல்லாம் சேர்ந்தாலும், எவ்வளவு பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்தாலும் அவர்களை விட ஒரு மடங்கு இம்ப்ரெஸ் பண்ணி விட்டுரும். அதுதான் அந்த இடத்துல பெருசாக தெரியும். இப்போ உதாரணத்திற்கு நம்ம எல்லோரும் ஏலக்காயை பாயசத்தில் போட்டு சாப்பிட்றத பார்த்துருப்போம். வெறும் பாயசத்தை வச்சுக்கோங்க, அதில் நீங்கள் ஏலக்காயை பொடியை சேர்த்து போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பதார்த்தத்திற்கு ஒரு ஒரு சுவராசியமான ஒரு சுவையை கொடுக்கும், மணத்தை கொடுக்கும். அவர் சாப்பிட வேண்டும் என்று ஆசையை அது வைத்து மீண்டும் மீண்டும் வெக்கத்தை விட்டு இழுக்கும். அப்போ அந்த ஏலக்காய்க்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. ஏலக்காய் இருந்தால் போதும். அந்த ஏலக்காயை நாம் வைத்துக்கொண்டு நம்முடைய இடது உள்ளங்கை இடது உள்ளங்கையில் நமக்கு இப்போ உதாரணத்திற்கு நம்ம பிள்ளையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரலை அப்படின்னா அவனுடைய பெயரை சிகப்பிங்கில் எழுதி அதில் ரெண்டு ஏலக்காயை வைத்து கையை இறுக மூடிக்கொள்ள வேண்டும். மூடிக்கொண்டு நல்லா இறுக மூடிக்கொள்ளணும். வலது கையில் சின்முத்திரையை வைத்துக்கொண்டு இதை இப்படி கையில் வைத்துக்கொண்டு இப்படி கையில் வைத்துக்கொண்டு மந்திரத்தை சொல்ல வேண்டும். அந்த மந்திரம் என்ன மந்திரம் என்றால், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நமோ. எப்படி? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நமோ. இந்த ஆள், இந்த நபர் என்னிடத்தில் வசியமாக குரு குரு சுவாகா அப்படின்னு சொல்லி நாம் ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு தடவை இந்த கவுண்டிங்கில் சொல்லணும். ஏலக்காய்க்கு பொறுத்தளவில் தன்னுடைய பிரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. ஏலக்காய் பொறுத்தளவில் அதை வைத்துக்கொண்டு ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு எத்தனை ஏலக்காய் இருக்கிறதோ அத்தனை ஏலக்காய்க்கு பவர் உண்டு. உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு பணம் வைக்கிற பெட்டி இருக்கா, அல்ல ஒரு ஏலக்காய் மூட்டையை உள்ளே வைக்கலாம்.
நீங்கள் எப்போனாலும் பையில் இருக்கா பணம் வச்சுக்கிட்டே இருப்பீங்களா பர்ஸில் அதில் ஒரு ஆறு ஏழு ஏலக்காயை போடலாம். அதுபோல் உங்களுடைய டிராவ்லையும் போடலாம். ஏலக்காய் எல்லா இடத்திலும் இருந்தால் எங்கே இருக்கிறதோ அதனுடைய சக்தியை பெருக்கி கொடுக்கும். பணம் வைக்கிற இடத்துல இருந்தால் பணத்தை ஈர்த்து வர கொண்டு வர செய்யும். பணம் சம்பாதிக்குரிய அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் அது கொடுக்கும். உழைத்துத்தான் பணம் சம்பாதிக்க போகிறோம். உழைப்புக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் முதலில். அந்த வாய்ப்புக்கு பிறகு உழைக்க வேண்டும். அதற்குரிய அறிவு, புத்தி, சாதுர்த்தியம், மற்றவரோடு இணைந்து போகுதல் போன்ற இந்த மனோபாவத்தை ஏலக்காய் தருகிறது. ஏலக்காயினுடைய பச்சை கலர் புதனுடைய போல் செயல்படும். அதனுடைய மனம், சுவை அது சுக்கிரனை போல் செயல்படும். மொத்தத்தில் இருவரும் இணைகின்ற பொழுது குரு என்ற பெரும் பணம் வரும்.